இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண தடை நீங்கிறதுக்காக ஒரு தாந்திரீக பரிகாரம் பண்ணலாம். இந்த 3 இதில் தான் ஜாதகத்தை போடணும், அதுதான் கரெக்டு. இப்போ ஜாதகத்தை கேட்ட உடனே அதுக்கப்புறம் அதை போய் வாங்குகிற நாளும் சரி, நல்ல ஒரு நல்ல நாளாக பார்த்து வாங்கிக்கிங்க. சும்மா போய் வாங்கிட்டு வந்துடாதீங்க. நல்ல நாள் பார்த்து ஜோதிடருக்கு என்ன தேவை, அவருக்கு வெத்தலை பார்க்க, அதுக்கப்புறம் இதை எல்லாருக்கிட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தடை ஏதோ ஒரு வழியில் ஒரு தடை நம்மளை விட்டு போகும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண தடை நீங்கிறதுக்காக ஒரு தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல குடும்பங்களில் ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ கல்யாண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு இது உண்டு. அப்போ ஜாதக ரீதியாக அதை கொண்டு போய் ஜாதக பார்க்கக்கூடிய வல்லுநர்கள்கிட்ட காட்டும்போது அவங்க அதில் குறைபாடுகள் இருந்தால் அதுக்கு பரிகாரம்லாம் சொல்லுவாங்க. அந்த பரிகாரத்தை செய்தால் கல்யாணம் நடந்துடும். எப்போவுமே அது மாதிரி உண்டு. இப்படி ஒவ்வொரு கிரக சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் நான் செஞ்சிட்டேன், அந்த மாதிரி பரிகாரங்களும் செய்தாச்சு, ஆனாலும் கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. என் பொண்ணுக்கு இன்றைக்கி 4 வருஷமாக பார்க்குறோம், இல்லை என் பையனுக்கு 3 வருஷம் 4 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் வந்து பெண் கிடைக்கல, இல்லை பையன் கிடைக்கல, செய்யாத பரிகாரம் கிடையாது, எல்லா பரிகாரம் நாங்கள் செய்துட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் அங்கே ஏதோ ஒரு தடை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு தாந்திரீக பரிகாரம் செய்யலாம். இது வந்து ஒரு சம்பிரதாய பரிகாரம்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எளிமையானது தான், ரொம்ப கஷ்டமானது கிடையாது, எளிமையான ஒரு விஷயந்தான். மொத்தத்தில் நம்ம வீட்டில் இப்போ பையனோ பொண்ணோ அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், இந்த 3 பிறந்த நேரம். ஒரு புதுசாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, பிறந்த தேதி, மாதம், வருஷம் வேணும். அதுக்கப்புறம் பிறந்ததோடைய டைம், எந்த நேரம் அப்படிங்கிறது துல்லியமாக இருக்கணும். அதுக்கப்புறம் எங்கே, அதாவது இப்போ உதாரணத்துக்கு சென்னையா, கோயம்புத்தூரா, மதுரையா, திருச்சியான்னு சொல்லிட்டு அந்த மாவட்டம், அந்த சிட்டி அது தேவை. ஏன்னா அந்த ஜாதகம் எழுதும்போது அந்த குறிப்பு வைக்கிறாங்க, அது ஒரு அதில் ஒரு கணக்கு பார்க்குறாங்க. இதெல்லாம் இருந்தால் ஒரு புதுசாக ஒரு ஜாதகம் எழுதலாம். இந்த தகவலெல்லாம் என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல நாள், ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து ஒரு கேலண்டரில் பார்த்தா தெரியும், இன்றைக்கி முகூர்த்தம், நல்ல நேரம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கள், வீட்டில் பெரியவங்க யார், அம்மாவோ அப்பாவோ, அந்த பெண்ணுக்கோ பையனுக்கோ அம்மா அப்பா யாராவது இருந்தால் அவங்க எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு பேப்பரில் என்ன பண்ணணும்னா, அந்த தகவலை ஒரு பேப்பரில் எழுதணும். எப்படி அந்த உங்கள் பொண்ணோ பையனோ அவங்கள பற்றின அந்த பிறந்த தேதி, மாதம், வருஷம், டைமு, அடுத்தது சிட்டி, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், இது மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்குன்னா அதை நோட் பண்ணிங்க. இதுதான் ஜாதகம் எழுதுறது முக்கியமான தகவல். இந்த தகவலை எழுதி அதில் வந்து முதல்ல குலதெய்வம் பேரை எழுதிட்டு அந்த தகவலை எழுதிங்க, இஷ்ட தெய்வம் பேரை எழுதிட்டு இந்த தகவலை எழுதிக்கலாம். இதை மடித்து சாமிகிட்ட வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா 3 நாள் கழித்து, அவ்வளோதான், அதை பாட்டுன்னு சாமிகிட்ட வச்சுட்டு நீங்கள் வேலையை பார்க்கலாம். 3 நாள் கழித்து ஆல்ரெடி இந்த பொண்ணோ பையனுடைய ஜாதகம் இருக்கும்ல, நீங்கள் ஆல்ரெடி எழுதி தான் வச்சுருப்பீங்களா நம்ம, அந்த ஜாதகத்தை எடுத்துங்க. அது நோட்டாக இருக்கட்டும், பிரிண்ட்டாக இருக்கட்டும், நமக்கு வந்து புக்கு மாதிரி வச்சுருப்பாங்க, நோட்டு மாதிரி இருக்கும், இல்லை ஒரு பேப்பராக இருக்கும், ஏதோ ஒன்று. நீங்கள் இப்போ 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி எழுதுந்தா இருக்கும், இல்லை சமீபத்தில் எழுதுந்தா இருக்கும், எப்படியாக இருந்தாலும் அதெல்லாம் எடுத்துங்க. சில பேர் இந்த பொண்ணு பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணுன்றதுனால அந்த காப்பியெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, அதில் ஜெராக்ஸ் காப்பி மாரி 4-5 வச்சுருப்பாங்க, அதையும் எடுத்துங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் நம்ம பொண்ணோ பையன் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட ஜாதக ரீதியான சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துக்கணும். இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து அதோட ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு 1 ரூபா காயின் வச்சு கொண்டு போய் சமுத்திரத்தில் விட்டுடணும், கடலில். எது நான் சொன்னது, இந்த ஜாதகங்களை நீங்கள் ஏற்கனவே எழுதி வச்ச ஜாதகம் இருக்கு இல்லையா, அது அதோடைய பேப்பர்ஸு, ஜெராக்ஸ் வச்சுருந்து ஜெராக்ஸு எல்லாத்தையும் கொண்டு போய் இதில் விட்டுடுங்க, கடலில் விட்டுடுங்க. இல்லை நம்ம பகுதியில் கடல் கிடையாது அப்படின்னா ஆற்றுல விட்டுடலாம். ஓடுற தண்ணி ஆற்றுல விட்டுடுங்க. தண்ணிக்குள்ளே நல்லா முங்குற மாதிரி கவரெல்லாம் போடாமல் வெறும்னா அப்படியே அது நோட்டோ டைரியோ ஏதோ ஒரு ரகத்தில் எழுதி வச்சுருப்போம் இல்லையா, தூக்கி போட்டுடுங்க. இல்லை எனக்கு எங்கள் இடத்தாண்ட இப்போ கடலும் கிடையாது ஆறும் கிடையாதுன்னா நான் வழக்கமாக சொல்கிறது தான், கோயிலுடைய குளத்தில் பண்ணலாம். இந்த 3 இதில் தான் ஜாதகத்தை போடணும், அதுதான் கரெக்டு. இப்போ ஜாதகத்தை போட்டாச்சு. ஜாதகத்தை போட்டுட்டு வந்துட்டீங்க, ஒரு கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக 48 நாள் ஒரு மண்டலம் கழிச்சு இந்த ஜாதகத்தை கொண்டு போய் தண்ணியில் போட்டோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு மண்டலம் கழிக்கணும். ஒரு மணி நேரம் 48 நாள், கூட 2 நாள் 4 நாள் ஆனாலும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் அந்த குறிப்பு எழுதி வச்சிங்க பாருங்கள். எது ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், ஒரு நல்ல நாள் முகூர்த்த நாள் அன்னைக்கு அந்த குறிப்பை மட்டும் எழுதி வச்சுருங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேப்பரை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு முகூர்த்த நாளாக பார்த்து ஒரு நல்ல நல்ல ஜோதிட வல்லுநர்கள் இருக்காங்க இல்லையா, நல்லா அழகாக ஜோதிடம் எழுதுகிறவங்க, அவங்கக்கிட்ட என்ன பண்ணுங்க, ஒரு முகூர்த்த நாளாக போய் திரும்பவும் ஜாதகம் எழுத சொல்லுங்கள்.
ஏற்கனவே நம்ம எழுதினதெல்லாம் இப்போ தண்ணியில் போட்டாச்சு, எந்த காப்பியும் கிடையாது, குறிப்பு மட்டும்தான் வச்சுருக்கிறோம். இந்த குறிப்பை கொண்டுக்கிட்டு நல்ல முகூர்த்த நாள், 4 நட்சத்திரம்லாம் பார்த்துங்க. பார்த்துக்கிட்டு ராகு காலம்லாம் இல்லாத நேரமாக பார்த்து ஒரு ஜோதிடரை தேர்ந்தெடுத்துங்க. நல்ல நல்ல வல்லுநராக இருக்கிறவங்கள தேர்ந்தெடுத்துங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லேயும் சிறந்த ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து எனக்கு இது வந்து புதுசாக எழுதி கொடுங்க, பொண்ணுடைய ஜாதகம் பையனுடைய ஜாதகம் ஏதோ ஒன்று எழுதி கொடுங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எழுதுவாங்க. எல்லாத்தையும் திரும்பியும் புதுசாக எழுதுவாங்க. இப்போ கம்ப்யூட்டர்லலாம் வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு உடனே கம்ப்யூட்டரில் போட்டு தராங்களா இல்லை எழுதுறாங்களோன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். சரிங்க, நாங்கள் எழுதுகிற டைப்பில் தான்னா எழுதுகிற போயிட்டு திரும்பவும் ஒரு 4 நாள் கழிச்சு 5 நாள் கழிச்சு வர சொல்லுவாங்க. அந்த எழுதுறதுக்கு டைம் வேணும் இல்லையா? அப்போ கம்ப்யூட்டர்னால் உடனே கூட போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் எழுதுகிற மாடல்னால் அப்படின்னா ஒரு வாரம் டைம் கேட்டுக்குவாங்க ஜோதிடர்கள். டைம் கேட்ட உடனே அதுக்கப்புறம் அதை போய் வாங்குகிற நாளும் சரி, நல்ல ஒரு நல்ல நாளாக பார்த்து வாங்கிக்கிங்க. சும்மா போய் வாங்கிட்டு வந்துடாதீங்க. நல்ல நாள் பார்த்து ஜோதிடருக்கு என்ன தேவை, அவருக்கு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு அவருக்கு தட்சணைகளெல்லாம் வச்சு ஒரு மரியாதை செய்துட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தை வாங்கிக்கிங்க. அப்போவே ஜாதகத்தை நீங்கள் எல்லாத்தையும் படிக்க சொல்லலாம். என்ன ஏது, கல்யாணம் எப்போ ஆகும். ஏற்கனவே இதை நீங்கள் 4-5 பேர்கிட்ட முதல்ல பழைய ஜாதகத்தை பார்த்துருப்பீங்க, அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. இதை வந்து திரும்பியும் கேளுங்க. இப்போது புதுசாக எழுதுறதுனால ஜாதகம் எல்லாம் மாறிடுமான்னா அதெல்லாம் மாறாது. பழசில் என்னவோ அதுதான் இதுலேயும் இருக்கும். ஒன்றும் இப்போது 10 வருஷம் கழித்து நம்ம மாற்றி எழுதுகிறோமே அப்படின்னா இப்போ எல்லாம் மாறி இருக்குமானா அப்படிலாம் மாறி இருக்காது. அதில் என்ன தகவலோ அதே தகவல் தான். ஏன்னா அந்த பிறந்த நேரம் காலம் டைம் எல்லாம் வச்சு எழுதும் போது ஒன்று தான் வரும். என்னென்னா இது ஒரு தாந்திரீக சம்பிரதாயம். பழைய எழுதி வச்ச பழைய ஜாதகத்தெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் நல்ல முகூர்த்த காலத்தில் நல்ல நேரமாக பார்த்து நம்ம ஒரு புதிய ஒரு ஜாதகத்தை எழுதி வந்தோம்னா ஒரு மாற்றம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போது அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரே குழப்பம் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை பூரா க்ளீன் பண்ணி ஒரு சுண்ணாம்பு அடிச்சு விட்றது உண்டு அப்போல்லாம். இப்போல்லாம் சுண்ணாம்பு அடிக்கணும்னா பெரிய வேலை, இப்போ எல்லாருமே பெரிய வீடாக இருக்கும். அப்போ சின்ன சின்ன வீடுகள் இருக்கும்போது ஒரு சுண்ணாம்பு அடிச்சு விட்ருவாங்க, ஒரு ஃப்ரெஷ் ஆகிடும். இது எப்படின்னா வீட்டில் நல்லது நடக்கும்போது இல்லை கெட்ட விஷயம் நடந்தாலும் அடிப்பாங்க. பொங்கலுக்கு வழக்கமாக அடிக்கிறது உண்டு. இது மாதிரிலாம் ஒன்றும் பண்ணால் ஒரு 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 ரீஃப்ரெஷ் மாதிரி, ஒரு ரீஸ்டார்ட் மாதிரி. அப்படி இந்த கம்ப்யூட்டர் ஒரு ரீஸ்டார்ட் பண்ணுவோம், செல்ஃபோனை ஒரு ரீஸ்டார்ட் பண்ணுவோம், கொஞ்சம் ஹேங் ஆனால் அது மாதிரி அந்த முறைன்னு வச்சுக்குவோமே இது. அப்போது இது அதே தகவலாக இருந்தாலும் அப்போது வாத்தியார்கிட்ட அதான் இது ஐயர் இவர்கிட்ட நம்ம ஜோதிடர்கிட்ட நீங்கள் கேட்கணும், ஜாதகம் எப்படி இருக்குன்னா உடனே புது ஜாதகம் சொல்லுவாங்க, இப்படி இருக்குது இப்படி இருக்குது, கல்யாணம் இப்போ ஆகும், இல்லை அப்போ ஏதோ ஏதோ ஒன்று விஷயங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு கோவிலில் வச்சுட்டு, கோயிலில் எந்த கோயிலுக்கு போனாலும் சாமிக்கிட்ட வச்சு கொடுங்கன்னா வச்சு கொடுப்பாங்க. ஜாதகத்தை ஒரு மஞ்சள் தடவி வச்சு கொடுப்பாங்க. வச்சு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு, யார் பேருக்கு? அந்த ஜாதகஸ்தர் பேருக்கு அர்ச்சனை. ஜாதகம் பொண்ணாக இருந்தால் பொண்ணு பேர், பையனாக இருந்தால் பையன் பேருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அந்த ஜாதகத்தை திரும்பியும் கொண்டாந்து வீட்டில் சாமிக்கிட்ட வச்சுட்டு எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து காப்பி எடுத்து நீங்கள் புதுசாக எல்லாமே நம்ம திரும்பியும் இப்போ கொடுக்கணும் இல்லையா? பொண்ணு பார்க்குறோம் மாப்பிள்ளை பார்க்குறோன்னா கொடுப்போம் இல்லையா? அப்போ திரும்பியும் நீங்கள் அதிலிருந்து காப்பி எடுத்து அந்த காப்பியை மக்களுக்கு கொடுக்கலாம். இது எல்லாமே ஒரு நல்ல நாள், குறிப்பு எழுதுறதுக்கு ஒரு நல்ல நாள். அதுக்கப்புறம் கொண்டு நம்ம இந்த பழைய ஜாதகங்கள்லாம் கொண்டு போய் போகிறது ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து போட சொல்லிட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஜாதகஸ்தர்கிட்ட போய் ஜாதகம் எழுதுறதும் ஒரு நல்ல நாளாக பார்த்து போய் கொடுங்க. அதை வாங்குறதுக்கும் ஒரு நல்ல நாளாக போய் பார்த்து வாங்கிட்டு சாமிகிட்ட வச்சு ஒரு கோயிலில் வச்சு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எல்லாருக்கிட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தடை ஏதோ ஒரு வழியில் ஒரு தடை நம்மளை விட்டு போகும். ஏன்னா அப்போ எழுதுகிற ஜாதகத்துக்கும் இப்போ ஜாதகத்துக்கும் எந்த மாற்றம் இருக்காது. அதே சூரியன், அதே சுக்கிரன், அதே ராசி, அதே நட்சத்திரம் தான் வரும். எதுவுமே இப்போ புதுசாக எதனால மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புதுசு நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நல்ல நாள் அன்றைக்கி திரும்பி ஆரம்பிப்போம்பா. இப்போ கடை போய்கிட்டே இருக்கும், ரொம்ப நாள் கடை சரியாக ஓடலைன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இந்த லைட்டை மாற்றி அந்த லைட்டை மாற்றி இந்த ரேக் அந்த பக்கம் தள்ளிட்டு அந்த ரேக் அந்த பக்கம் தள்ளிட்டு ஒரு கலர் அடிச்சுட்டு போர்டெல்லாம் கொஞ்சம் புதுசு பண்ணிவிட்டு ஒரு ரீ ஓப்பனிங் வைப்பாங்க. இது ஏன் அப்படின்னா அப்படியே ஆயிடுச்சுன்னா ஒரு மாற்றம் பண்ணுறதுக்காக. அதே முறையை சார்ந்தது தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த முறை. இது ரொம்ப ஈஸி, கஷ்டம் இல்லை, எளிமையான ஒரு விஷயம். அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு மாப்பிள்ளை இப்படிலாம் அமையணும்னா அந்த மாதிரி அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படிலாம் இருந்தால் பொண்ணு நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது ஒரு சின்ன விஷயம், ஒரு தாந்திரீகம்னு பேர். இது வந்து சம்பிரதாய முறைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு தாந்திரீகம்னு சொல்லுவாங்க இதை. இந்த ரெண்டில் ஒரு விஷயம் நமக்கு ஒரு மாற்றமாக ஒரு புதுசாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நடக்கும். குலதெய்வ வேண்டுதலை நல்லா அதிகமாக வச்சுக்கிங்க, இஷ்ட தெய்வ வேண்டுதலையும் வச்சுங்க. இந்த இது திருமண சம்பந்தமான விஷயத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்ணு நல்ல பையனாக கிடச்சி நல்ல கல்யாணங்கள் நடந்து நல்ல வாழ்க்கை தொடங்கும். எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகனுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிதனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.